ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல பூம்பாறை முருகன் கோயிலை பத்தி பார்க்க போறோம். கொடைக்கானல்ல இருந்து 18 கிலோமீட்டர் தூரத்துல இந்த பூம்பாறை அப்படிங்கிற கிராமம் இருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்த நவபாஷண முருகன் இங்க நம்ம பார்க்க முடியும். இந்தியாவில் எல்லா கோயில்லையும் பார்த்தா சிலைகள்லாம் வந்து ஐம்பொன்ல இருக்கும், வெண்கலத்துல இருக்கும், கற்களால இருக்கும். இந்தியாவில் 2 கோயில்களில் மட்டும்தான் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட அபூர்வமான சிலை. அது எங்கெங்கன்னா பழனி மலையில இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி முருகன் சிலை, பூம்பாறை மலையில இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பர் முருகன் சிலை. இது ரெண்டு மட்டும்தான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தலம் இது. உலகிலேயே நவபாஷண சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை செய்தவர் யாருன்னா மாமுனி சித்தர் போகர். இவர் உருவாக்கிய பழனிமலை முருகன் மட்டும்தான் மேக்சிமம் நிறைய பேருக்கு தெரியும். பூம்பாறை முருகன் சிலையும் அவர்தான் நவபாஷணத்தால உருவாக்கினார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். சுமார் 10-12ஆம் நூற்றாண்டின் வாக்குல மாமுனி சித்தர் போகர் தமிழ்நாட்டுல சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. பாண்டவர்கள் வனவாசம் மேற்கொண்ட போது கடைசி 12வது வனமான பழனி, அதாவது கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலையில மறைந்து வாழ்றாங்க. பழனி மலைக்கும் பூம்பாறை மலைக்கும் நடுவுல இருக்கக்கூடிய யானை முட்டி குகையில அமர்ந்து தான் கற்று வந்த கலைகளை எல்லாம் சோதிக்கணும்னு அதற்கான மூலிகைகள், ரசாயன பொருட்கள்லாம் சேகரிச்சு முதல்ல அந்த குகையில தான் ஒரு முருகன் சிலையை உருவாக்குறாரு போகர். அந்த சிலையைத்தான் பழனி மலை மீது பிரதிஷ்டை செய்தார். தண்டம் அப்படிங்கிறத கையில கொடுத்து அந்த சிலையை உருவாக்குனதுனால அதற்கு தண்டாயுதபாணின்னு பெயர். பின்னர் மறுபடி சீன நாட்டிற்கு சென்று பஞ்சபூத சக்திகளை மீண்டும் பெற்று யானை முட்டி குகைக்கு மறுபடியும் வராரு. வந்து ஞான நிலையை அடையும் பிரம்மத்தை உணர்ந்து கொள்ளவும் ஆதிபராசக்தியினுடைய துணை கொண்டு குரு மூப்பு என்ற அருமருந்தை நிலைநிறுத்தவும் பஞ்சபூதங்களை நிலைப்படுத்தி அதன் மூலம் குரு மூப்பு அப்படிங்கிற நவபாஷண சிலையை உருவாக்குறார். அந்த சிலை தான் பூம்பாறையில் இருக்கக்கூடிய குழந்தை வேலன், குழந்தை வேலப்பர் அப்படின்னு சொல்லப்படுது. அருணகிரிநாதர் பூம்பாறை மலைக்கு வந்து முருகனை தரிசிக்கணும்னு வரார். அப்போது இரவு நேரம், கோவில் மண்டபத்துல தங்கி அப்படியே தூங்கிட்டார். அப்ப ராட்சசி ஒருத்தி அருணகிரிநாதரை கொல்ல வரா. முருகன் குழந்தை வடிவம் எடுத்து காவி உடை அணிந்திருந்த அருணகிரிநாதர் மீது ஏறி அப்படி விளையாடுற மாதிரி ஒரு காட்சி. அதை பார்த்த உடனே அந்த ராட்சசி வந்து ஒரு குழந்தையும் தாயும் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சு அருணகிரிநாதரை கொல்லாம விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து அருணகிரிநாதர் தன்னுடைய ஞான திருஷ்டியால நடந்த சம்பவத்தெல்லாம் யோசிச்சு பார்க்கிறாரு. குழந்தை வேடத்துல வந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றியதால குழந்தை வேலர் இல்லைன்னா குழந்தை வேலப்பர் அப்படின்னு ஒரு பெயர் இந்த முருகருக்கு இடப்படுது. இந்த குழந்தை வேலப்பர் முருகன் சிலைக்கு பக்கத்திலேயே அருணகிரிநாதருக்கும் சிலை இருக்கு இந்த கோயில்ல.
வேண்டுபவரினுடைய பாவ வினைகள் தீர்த்து குழந்தை வடிவம் கொண்டு தன்னை வழிபடும் பக்தர்களை அருள்பாலித்து வருகிறார் குழந்தை வேலப்பர். சுற்றிலும் மலை சூழ அதன் நடுவே இயற்கை எழில் கொஞ்ச கொடைக்கானல் குளு குளு தென்றலோடு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் குழந்தை வேலப்பர். கொடைக்கானலுக்கு நம்ம சுற்றுலா போறோம் அப்படின்னா, பழனிமலை முருகனை பார்க்க போறோம் அப்படின்னாலும் இங்க ஒரு நடை வந்து மனதிற்கு இதமான வாழ்வில் மறக்க முடியாத ஆன்மீக அனுபவத்தை அனுபவிக்க குழந்தை வேலப்பரை பூம்பாறை முருகன் கோயிலுக்கு வந்து அவருடைய திருவருள் பெறணும் அப்படின்னு வேண்டி இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். பூம்பாறை முருகனுக்கு அரோகரா.